Hi friends, welcome to Sesu Samayal Tamil. இன்றைக்கி நம்மளோட சேனலில் பனம்பழத்தை எப்படி சுடுறதுங்கிற வீடியோ பார்க்கலாம். இது ரொம்பவே ஒரு ஹெல்த்தியானது. இதில் நிறைய சத்துக்கள் அடங்கியிருக்கு. இது எயிட்டிஸ் நைன்டிஸில் உள்ளவங்கெல்லாம் நிறைய சாப்பிட்ருப்பாங்க. பட் இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து இது அதிகமாக தெரியாது. இந்த மாதிரி சுட்டு செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு Panampazham எடுத்து வச்சுருக்கிறேன். இதை இப்போ நம்ம சுற்றி சுற்றி வேக வைக்கிறதுக்காக இதில் ஒரு கம்பியை சொருகிக்கலாம். இப்போ இதை நாங்கள் வந்து இந்த மாதிரி சும்மா ரெண்டு செங்கல் வச்சு இந்த மாதிரி சுட்டு எடுத்துக்க போகிறோம். நம்ம இதை ஸ்டவ்வில் கூட வச்சு சுட்டு எடுத்துக்கலாம். அதுக்கு ஸ்டவ் மேலே ஃபுல்கா சப்பாத்திலாம் செய்கிறதுக்காக ஸ்டாண்ட் இருக்கும்ல, அந்த ஸ்டாண்டை வச்சு அதுக்கு மேலே இதை வச்சு வேக வச்சோன்னா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் நல்லா வெந்து வந்துடும். ஆனால் அதை விட இந்த மாதிரி நெருப்பு போட்டு சுடும்போது அந்த பனம்பழத்தோட வாசனை ரொம்பவே நல்லாயிருக்கும். இது ஒரு பத்து நிமிஷம் போல் தான் ஆகும். பனம்பழத்தில் எல்லா இடத்துலையும் தீ படுற மாதிரி நம்ம சுற்றி சுற்றி விட்டு வேக வைக்கலாம். கொஞ்ச நேரத்துலேயே உள்ளேருந்து தண்ணி மாதிரி வெளியே வரும். அந்த மாதிரி எல்லா பக்கமும் இருந்து இந்த மாதிரி வெளியே வந்துடுச்சுன்னா நம்மளுக்கு வந்து Panampazham வெந்துடுச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், நல்லா உள்ளேருந்து தண்ணியாக வெளியே வருது. அப்படி வெளியே வரும்போது மேலே இருக்கிற தோடு வந்து கொஞ்சமாக வெடித்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி சுற்றி சுற்றி விட்டு வேக வைக்கலாம். இந்த மாதிரி எல்லா பக்கமும் கொஞ்சம் வெடித்த மாதிரி வந்து தண்ணிலாம் நல்லா வெளியே விட்டுருச்சுன்னா Panampazham வெந்துடுச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், இப்போ நம்மளது வெந்துடுச்சு. இதை எடுத்துடலாம். இந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போது இதில் இந்த மேலே கருப்பாக இருக்கிறது நம்மளுக்கு வந்து வேக வைக்கும்போது அந்த மேலே இருக்கிற தோல் வந்து கொஞ்சம் ஹார்டாக கருப்பாக மாறி இருக்கும். உள்ளேருந்து எப்படி தண்ணிலாம் வெளியே வந்திருக்குதுன்னு மேலே தோலும் அங்கங்கே வெடிச்சிருக்குது. இதுதான் சரியான பக்குவம். இல்லை, இப்போ நம்ம மேலே இருக்கிற தோலெல்லாம் நல்லா உரித்து எடுத்துடலாம். மேலே இருக்கிற தோல் வந்து உரிக்கிறதுக்கு ஈஸியாக தான் இருக்கும். இப்போது தோலெல்லாம் உரிச்சாச்சு. இப்போது இதை பிளந்துடலாம். பாருங்கள், இதில் மூணு கொட்டை இருக்குது. இப்போது இதில் இதை வந்து அப்படியே சாப்பிட முடியாது. ஒவ்வொரு கொட்டையாக எடுத்து நம்ம இங்கே காமிக்கிற மாதிரி நீங்கள் கட் பண்ணிங்கன்னா நம்ம சாப்பிட்ற பகுதி நமக்கு தனியாக வரும். இந்த மாதிரி கொட்டை மேலே அந்த கத்தியை வச்சு நம்ம கட் பண்ணி எடுத்தோம்னா அதுக்கப்புறமா நம்ம சாப்பிட்ற அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பீஸாக எடுத்து இந்த மாதிரி சுருட்டி எடுத்து வச்சுக்கிட்டோன்னா நமக்கு சாப்பிட்றதுக்கும் ஈஸியாக இருக்கும். குழந்தைங்களும் சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். இது ரொம்பவே சுவை அதிகமாக இருக்கும். மாம்பழத்தை விட இதோட சுவை ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே போல் இதில் சத்துகளும் நிறையவே இருக்குது. மூணு கொட்டையில் இருக்கிற அந்த சதை பகுதியையும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு.
இப்போ இது சாப்பிட்றதுக்கு தயாராகிடுச்சு. இந்த பனம்பழத்தை நம்ம தண்ணியில் வச்சு வேக வச்சு கூட சாப்பிட்லாம். அதுவும் டேஸ்டியாக தான் இருக்கும். ஆனால் அதை விட சுட்டு சாப்பிடும்போது தான் அதோட சுவை இன்னுமே அதிகமாக இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு சதை பகுதியாக இருக்குது. நல்லா ஜூஸியாக சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இதை சாப்பிட்டு பார்த்தவங்களுக்கு இதோட டேஸ்ட் தெரியும். இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கும் இதை கொடுத்து நம்மளோட பாரம்பரிய உணவுகளை குழந்தைங்களுக்கும் பழக்கப்படுத்தலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து Sesu Samayal Tamil சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.